Audio Jungle. Audio Jungle.
Hey guys, so இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு மினி ப்ராஜெக்ட் மாதிரி ஒன்று பண்ணலாம். ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு தெரியணும். இப்போது இந்த குக்கீஸ் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணி அவங்க ப்ரௌசரில் ஒரு விஷயத்தை நம்ம செட் பண்ணுறோம், ஓகேவா? இப்போது மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்கீஸ்லேயே வந்து எல்லாமே பண்ண மாட்டாங்க, ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்போது நம்ம வந்து நிறையா குக்கீஸ் வந்து ஒருத்த அவங்களோட கம்ப்யூட்டரில் நம்ம சேவ் பண்ண பண்ண அவங்களோட சிஸ்டம் வந்து ஸ்டோரேஜ் வந்து கம்மியாக சான்ஸ் இருக்குது, ஸ்லோ ஆகும். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளக்கினை வச்சு அவங்க வந்து பார்க்கலாம், அவங்க சைட்டில் அவங்களோட அவங்க நம்ம சைட்டில் வந்து என்ன என்னென்னலாம் அவங்களோட விஷயங்களை நம்ம ட்ராக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு யூஸராக இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம், கரெக்டாக? இப்போ அமேசான் வந்து இந்த விசிட் கவுண்ட் வந்து குக்கியில் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து தெரியும், இப்போ அமேசான் வந்து நான் இந்த மாதிரி விசிட் பண்ணுறதெல்லாம் ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், கரெக்டாக? But most of the websites owner வந்து இதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அனானிமஸாக இருக்கிறதுக்காக தானே விரும்புவாங்க. இப்போ நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வெப்சைட் யூசர்ஸ் வந்து நீங்கள் அவங்கள பற்றி என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்து அந்த ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் வரும், ஓகேவா? ஸோ இதுக்கு தான் வந்து செஷன்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த செஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போது ஹெச்எஸ்எல் வந்து குக்கியோட அதே கான்செப்ட் தான், ஓகேவா? குக்கி என்ன பண்ணுமோ அதே தான் அப்படியே பண்ணும். பட் ஒரே ஒரு வித்தியாசம், இந்த வேல்யூஸை வந்து எப்படி வந்து யூசரோட கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணுதோ அதுக்கு பதிலாக இந்த செஷனுங்கிறது வந்து நம்மளோட சர்வரில் ஸ்டோர் பண்ணும், ஓகேவா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஸோ இப்போ சிம்பிளாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு டாட் பிஹெச்பி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறேன் பேசிக்காக, ஓகேவா? செஷன் அப்படின்னு சொல்லி டைட்டிலு. இப்போது செஷன் டாட் பிஹெச்பி போய்ப்போம். செஷன்ஸில் செஷன் வரும், ஓகேவா? பிளாங்காக இருக்குது. இப்போ நம்ம குக்கி எப்படி செட் பண்ணோம், அதுக்கு வந்து விசிட் கவுண்ட்டு, நேமு, அப்புறம் வேல்யூவு, எக்ஸ்பிரி டேட்லாம் நம்ம செட் பண்ணோம், ஓகேவா? இந்த மாதிரி வந்து நம்ம வந்து செஷனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. செஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பேசிக்காக ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கன்ஃபார்மாக ஒரு விஷயத்தை பண்ணணும். என்ன அப்படின்னா செஷன் அப்படின்னு போட்டு உப்ஸ் செஷன் அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டா ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் இது வந்து ஒர்க் ஆகும், ஓகேவா? செஷன் அப்படின்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் இதை சேவ் பண்ண உடனே இப்போ நான் போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா என்னோடய ப்ரௌசரில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்துருக்கு பாருங்கள். என்ன அப்படின்னா பிஹெச்பி என்னமோ செஷன் ஐடி அப்படின்னு சொல்லி ஷார்ட் ஃபார்மில் இருக்குது, ஓகேவா? அது உள்ள என்ன வேல்யூ இருக்குது அப்படின்லாம் வந்து நமக்கு காட்டலை. அண்ட் எக்ஸ்பைரேஷன் டேட்டு கூட வந்து எடிட் பண்ண முடியாத மாதிரி இருக்குது பாருங்கள். ஓகேவா? ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து இங்கே வந்து ஒரு வேல்யூவே நம்ம செட் பண்ணல. கரெக்டாக நம்ம வந்து ஒரு வேல்யூ செட் பண்ணல, இந்த குக்கி மாதிரி ஒரு வேல்யூ செட் பண்ணல, ஒரு எக்ஸ்பி டேட் செட் பண்ணல, அந்த கு அந்த செஷனுக்கு வந்து ஒரு நேம் செட் பண்ணல. அப்போ எப்படி வந்து இது இந்த குக்கியும் செஷனும் ஒன்று அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது இந்த செஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகேவா? பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட சர்வர் சர்வரில் ஸ்டோர் ஆயிருக்கு. அதனால தான் இங்கே நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு டீட்டெயிலுமே இல்லை, ஏதோ அனானிமஸான ஒரு கோட் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிளாக வந்து அவங்களோட கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து ஒரு செஷனை செட் பண்ணலாம். இப்போது நான் இப்படி ஒரு செஷனை செட் பண்ணுறேன். ஜஸ்ட் வந்து செஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளோபல் வேரியபிள் இருக்குது. இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சம் நேம் அப்படின்னு கொடுத்து equals to oops equals to Ashwin அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இப்போ இது என்ன பண்ணும், செஷனில் வந்து சம் நேம் அப்படிங்கிற ஒரு வேரியபிளில் அஸ்வின் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி வச்சிடும். இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன், எனக்கு வந்து எதுவுமே இடத்த காட்டல. ப்ளஸ் வந்து நான் இதில் போய் பார்த்தாலும் எனக்கு வந்து அஸ்வின் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வேல்யூமே காட்டலை. ஓகேவா? பட் நான் இதை எக்கோ பண்ணேன் அப்படின்னா, இப்போ நான் எக்கோ பண்ணுறேன் பாருங்கள் செஷனுங்கிறத. ஆமாம், கண்டிப்பாக வந்து இது வந்து பிரிண்ட் ஆரில் தான் எக்கோ பண்ண முடியும், நார்மலாக பண்ண முடியாது. ஸோ பிரிண்ட் ஆர் அப்படிங்கிறதுல நான் எது எக்கோ பண்ணுறேன், பிரிண்ட் பண்ணுறேன். நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா some name equal to Ashwin இருக்குது. ஓகேவா? ஸோ குக்கி என்ன பண்ணுதோ அதே தான் பண்ணுது. பட் குக்கி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த இன்ஃபர்மேஷனை வந்து அந்த அந்த நம்ம விசிட்டரோட நம்ம யூசரோட ப்ரௌசரில் வந்து இன்ஃபர்மேஷன்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிது. ஓகேவா? பட் செஷன்ஸுங்கிறது வந்து யூசருக்கு வந்து ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அனானிமஸான ஒரு கோட் செட் பண்ணிடும், வேறு எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் வந்து யாரோட செஷன் வந்து யாரோடது அப்படின்னு சொல்லி ட்ராக் பண்ணுறதுக்கு அனானிமஸாக ஒரு இது செட் பண்ணிட்டு அந்த எல்லா வேல்யூஸும் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எல்லா வேல்யூஸுமே நம்ம சர்வரில் செட் பண்ணி வச்சுக்கோம். ஓகேவா? நம்ம சர்வரில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஓகேவா? அது வந்து யூசருக்கு வந்து போகாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து யூசருக்கு வந்து தெரியாது நான் வந்து என்ன ட்ராக் பண்ணுறேன் அப்படின்ட்டு தெரியாது. இப்போ நான் இந்த இடத்துல வந்து என்ன வேணால் ட்ராக் பண்ணலாம், நான் என்ன ட்ராக் பண்ணுறேங்கிறது அவங்களுக்கு தெரியாது, நான் என்னென்ன நான் அவங்க அவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. கரெக்டாக? ஸோ இப்போ வந்து ட்ராக்கிங்க்கு வரலாம். ட்ராக்கிங் ட்ராக்கிங்னு சொல்கிறியே, அப்படி இந்த செஷன் அண்ட் குக்கீஸ் வச்சு எப்படி வந்து ட்ராக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய டவுட் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி ட்ராக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ரெண்டு ஃபைல்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? Session two dot P H P and இன்னொன்று வந்து இன்னொரு செஷன் த்ரீ டாட் பிஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து த்ரீ ஃபைல்ஸ் நான் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போது கீழே போயிட்டு ஒரு ஏ ரெண்டு ஏ டேக் போட்டுக்கிறேன், ரெண்டு ஏ டேக் போட்டுக்கிறேன். முக்கியமாக வந்து இது வந்து மேபி பூட் ஸ்ட்ராப் டெம்ப்ளேட்டாக இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து ரெண்டு ஏ டேக் வந்து போட்டுக்கிறேன். ஸோ டிவ் டாட் கண்டெய்னர் உள்ள ஃபஸ்ட்டு ஏ டேக் என்ன அப்படின்னா செஷன் டூ டாட் பிஹெச்பிக்கு போகிற மாதிரி. ஓகேவா? இதே நான் வந்து செஷன் டூ அப்படின்னு போட்டு வச்சிடுறேன். செஷன் டூ அப்படின்னு. அதே மாதிரி செஷன் த்ரீக்கும் ஒன்று போட்டு வச்சிடுறேன். முக்கியமாக இங்கே வந்து ஒரு பிஆர் டேக் வேணால் போட்டு வச்சுக்கலாம். சேவ் பண்ணியாச்சா? ரெஃப்ரெஷ் பண்ண அப்படின்னா செஷன் டூ செஷன் த்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி ட்ராக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இந்த இடத்துல வந்து இந்த எக்கோ ஆகிறது, இந்த பிரிண்ட் ஆகிறது, இது எதுவுமே வேணாம். ஓகேவா? எதுவுமே வேணாம். இங்கே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்மலாக வந்து ஒரு பூட்ஸ்ட்ராப் டெம்ப்ளேட்டில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டாப்பில் நான் என்ன பண்ணுறேன், நல்லா வச்சுக்கோ, டாப்பில் பிஹெச்பி அப்படின்னு போட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து செஷன் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் வந்து செஷன் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இட் அது வந்து ஒர்க்கே ஆகாது. ஓகேவா? நீங்கள் ஒரு ஏதாச்சும் ஒரு பேஜில் வந்து நீங்கள் செஷன் ரிலேட்டடாக ஏதாச்சும் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பேஜில் வந்து செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து செஷன் வந்து ஒர்க் ஆகும். ஓகேவா? அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா குக்கி வந்து ஒரு பேஜ்லேருந்து இன்னொரு பேஜ் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி ஈஸியாக யூஸ் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி செஷனுங்கிறத ஒரு பேஜ்லேருந்து இன்னொரு பேஜை ஈஸியாக ஷேர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ வந்து இதுலேயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்து ஒரு விஷயத்தை செட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா செஷனில் வந்து லாஸ்ட் விசிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்று செட் பண்ணுறேன். லாஸ்ட் விசிட்டட் அப்படின்னு சொல்லி செட் பண்ணிட்டு ஈக்குவல் டு இப்போ நம்ம இருக்கிற கரண்ட் பேஜ் என்ன, செஷன் டூ கரெக்டாக? ஸோ செஷன் டூ அப்படின்னு செட் பண்ணிட்டேன். இப்போ இதே கூட காப்பி பண்ணிட்டு போய் டோட்டலாக காப்பி பண்ணிட்டு போய் இதுலேயும் பண்ணுறேன். இதில் வந்து லாஸ்ட் விசிட்டரில் வந்து செஷன் டூ செஷன் த்ரீ அப்படின்னு சொல்லி மாற்றிடுறேன். இங்கே வந்து செஷன் டூ, இங்கே வந்து செஷன் த்ரீ. நெக்ஸ்ட் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா கீழே போயிட்டு இதுக்கு மேலே, ஓகேவா, இதுக்கு மேலே ஹெச் ஒன் டேக் போட்டு லாஸ்ட் விசிட்டட் அப்படின்னு போட்டு இப்போ வந்து இதில் வந்து ஒரு பிஹெச்பி டேக் ஓப்பன் பண்ணிட்டு இது உள்ளே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், எக்கோ செஷன் லாஸ்ட் விசிட்டட். ஓகேவா? இப்படி நான் போட்டுறேன். ஓகேவா? இப்போ நான் வந்து ரெஃப்ரெஷ் பண்ண அப்படின்னா எனக்கு வந்து அன்டிஃபைனட் வேரியபிள் அப்படின்னு காட்டும். இப்போது இந்த ப்ராப்ளம் பாத் பார்த்துக்கலாம், விட்டுடலாம். இப்போ நான் செஷன் டூ அப்படிங்கிற இந்த பேஜுக்கு போகிறேன். போயாச்சா? இப்போ நான் பேக் போகிறேன். ஓகேவா? பேக் போனேன் அப்படின்னா எனக்கு என்ன காட்டுது, லாஸ்ட் விசிட்டட் செஷன் டூ அப்படின்னு காட்டுது. நான் செஷன் த்ரீக்கு பேஜ் போகிறேன், மறுபடியும் பேக் வரேன். பார்த்தீங்க அப்படின்னா நான் லாஸ்ட் விசிட் பண்ண பேஜ் வந்து செஷன் த்ரீ அப்படின்னு காட்டுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம நம்ம யூசர்ஸ் வந்து என்னென்ன பேஜுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ட்ராக் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு விதமான ட்ராக்கிங் தான். பட் இது வந்து ரொம்ப ஒரு பேசிக் லெவலான ட்ராக்கிங். இதை விட வந்து அட்வான்ஸாக பண்ணலாம். இதான் வந்து ஒரு பேசிக் கான்செப்ட். இப்போ நான் செஷன் டூக்கு மறுபடியும் போனேன் அப்படின்னா இப்போ என்ன ஆகும், இந்த செக்ஷன் டூ பேஜ் வந்து என்னோட வேரியபிளை வந்து செஷன் டூ அப்படின்னு சொல்லி செட் பண்ணிடும். கரெக்டாக? நான் மறுபடியும் பேக் போனேன் அப்படின்னா லாஸ்ட் விசிட்டட் வந்து செஷன் டூ அப்படின்னு இருக்கும். ஓகேவா? நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் இதே விஷயத்த நீங்கள் வந்து குக்கீஸ் வச்சு பண்ணலாம். ஓகேவா? குக்கி வச்சு நீங்கள் எப்படி வந்து இப்போ நான் செஷன் எப்படிங்க செட் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்கள் செட் குக்கி அப்படின்னு பண்ணி அதுக்கு வந்து ஒரு வேரியபிள் நேம் பண்ணி நீங்கள் பண்ணலாம். பட் குக்கியில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு பேஜ்லேயும் வந்து இந்த மாதிரி வந்து குக்கி வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் யூஸருக்கு. நீங்கள் வந்து அவங்க வெப்சைட்டில் அவங்கள பற்றி என்ன ட்ராக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. பட் இதே மாதிரி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க இப்போ செக்ஷன் த்ரீக்கு போனாலும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒன்றுமே காட்டாது. ஓகேவா? இப்போது இந்த ரெண்டு குக்கி இல்லை அப்படின்னா இங்கே ஒன்றுமே காட்டாது. ஸோ யூசருக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து இதை பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியாது. இந்த லாஸ்ட் விசிட் விசிட்டட் அப்படின்னு சொல்லி ட்ராக் பண்ணுறீங்கல்ல, இதை கூட எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூசருக்கு தெரியாது. நான் ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணுவாங்க, பேக் வருவாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பார்ப்பாங்க, செஷன் டூ அப்படி எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்ப்பாங்க. கொஞ்சம் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து குக்கீஸில் பார்ப்பாங்க. பட் குக்கீஸ்லேயும் நம்ம வந்து டீட்டெயில் கொடுக்கல அப்படின்னா அந்த விசிட்டருக்கு வந்து தெரியவே தெரியாது இது வந்து செஷன் டூ அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வச்சுருக்காங்க எல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன் அப்படின்னா Sessions வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து நம்மளோட சர்வரில் ஸ்டோர் ஆகுது. அதனால அண்ட் இன்னொரு ஒரு ஈஸியான கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு குக்கி செட் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய லைன் ஆஃப் கோட் எழுதணும். அதுக்கு வந்து ஒரு இந்த நேம் வைக்கணும், ஒரு வேல்யூ கொடுக்கணும், அதுக்கப்புறம் டைம் செட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை எக்கோ பண்ணி யூஸ் பண்ண முடியும். பட் நீங்கள் செஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக அந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி வந்து மாற்றிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ Sessions யூஸ் பண்ணுறது வந்து ஈஸியாகவும் இருக்கும். அது வந்து அக்சஸர் வந்து எப்படி குக்கி ஒர்க் ஆகுமோ அதே கான்செப்ட் அதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். பட் என்ன வித்தியாசம் அப்படின்னா ப்ரௌசர் அவங்களோட நம்ம யூஸரோட ப்ரௌசரில் சேவ் ஆகாமல் நம்மளோட ப்ரௌசரில் சேவ் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ இதே கான்செப்ட் நான் உங்களுக்கு வந்து அட்வான்ஸாக காட்டுறேன். எப்படி அப்படின்னா, இப்போது என்னோட வெப்சைட் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். ஓகேவா? இப்போ என்னோட வெப்சைட் இருக்குது. இப்போ இதில் நான் வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருப்பேன் ஒரு ஒரு யூஸரும் எப்படி வந்து என்ன எந்த பேஜுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத நான் என்னால் ட்ராக் பண்ண முடியும் எப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ நான் வந்து டேஷ்போர்டுக்கு போனேன் அப்படின்னா, இப்போது இந்த டேஷ்போர்டில் வந்து நான் வந்து யூசர் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ட்ராக் பண்ண முடியும். இப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதான் நான், ஓகேவா, மீ அப்படின்னு இருக்கு. இப்போது விசிட்டட் அப்படின்னு காட்டுது. ஓகேவா? ஹோம் அப்படின்னு காட்டுது. இப்போ நான் வந்து வேற ஒரு பேஜ், ஓகேவா, நான் வேற ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா இப்போ என்ன ஆகும், நம்ம இங்கே இங்கே பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு page visitor navigated to another page அப்படின்னு வரும் இங்கே. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து ட்ராக் ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா visitor navigated to ethical hacking page அப்படின்னு வரும். ஸோ இப்போ நான் வந்து ஜஸ்ட் வந்து என் வெப்சைட்டுக்கு வந்து ஒரு யூசர் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ட்ராக் பண்ணிக்கிட்டே அவங்க கூட வந்து சேட் பண்ண முடியும் என்னால். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பண்ணலாம். ஈவன் வந்து நான் அந்த யூசருக்கு வந்து ஒரு நேம் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து மீ அப்படின்னு நான் செட் பண்ணியிருக்கேன் அண்ட் ஒரு இமெயில் ஐடி செட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? பட் நான் யூசருக்கு வந்து நான் வந்து ஒரு நேம் செட் பண்ண முடியும் என்னால். நான் செட் பண்ணிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அந்த யூசர் வந்தாங்க அப்படின்னா அந்த யூசர் வந்து யார், லாஸ்ட் டைம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி என்னால் ஹிஸ்ட்ரி பார்க்க முடியும். ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து எனக்கு வந்து எல்லா டீட்டெயிலும் காட்டும். ஹிஸ்ட்ரியும் என்கிட்ட என்னால் எடுக்க முடியும். இது எல்லாமே வந்து இந்த செஷன் அப்படிங்கிறத ஒன்று வச்சு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? பட் யூசர் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து செஷன் அப்படின்னு தான் காட்டும். இந்த மாதிரி அன்டிஃபைனட் கோடு தான் காட்டுமே தவிர அவங்களுக்கு வந்து எங்கேருந்து வந்து இதெல்லாம் எப்படி இதை செட் பண்ணுறாங்க, எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஓகேவா? ஸோ அவங்களுக்கும் தெரியாது. அவங்களுக்கு இப்போ அனானிமஸாக அவங்களுக்கு என்னோட யூசருக்கு தெரியாமலேயே அவங்க என்னென்ன பேஜுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத ட்ராக் பண்ண முடியும். இப்போ நான் வந்து ஹோமுக்கு போகிறேன் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இங்கே வந்து இப்போது விசிட்டர் நேவிகேட்டட் டு ஹோம் அப்படின்னு வந்துருச்சு. டைமோட வரும் எனக்கு. ப்ளஸ் வந்து நான் இப்போது பர்ச்சேஸ் பேஜுக்கு போகிறேன் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஈவன் வந்து ஒரு கோர்ஸ் உள்ள ஒரு யூசர் வந்து ஒரு கோர்ஸ் உள்ளே போகிறாங்க அப்படின்னா அந்த கோர்ஸோட லிங்க்கில் இருந்து முதற்கொண்டு எனக்கு வந்து எல்லாமே வந்து எனக்கு வந்து வரும்.
Gmail dot
இப்போ நான் இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா அந்த லிங்க் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு காட்டுது பாருங்கள். ஸோ எனக்கு வந்து அந்த லிங்க் காட்டுது பாருங்கள். ஸோ ஈவன் வந்து இந்த மாதிரி வந்து என்னால் லிங்க்கும் ட்ராக் பண்ண முடியும். ஈவன் வந்து இந்த மாதிரி பை பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க, ஸோ அந்த மாதிரி ட்ராக் பண்ண முடியும். அதனால் வந்து என்னால் வந்து ஈஸியாக வந்து ஒரு ஒரு யூசருக்கும் ஒரு நேம் வச்சு அவங்க என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ட்ராக் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தான் நான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக இதில் காட்டினேன். ஓகேவா? செஷன் த்ரீக்கு போயிட்டு இந்த மாதிரி த்ரீ இந்த மாதிரி வர மாதிரி சின்ன எக்ஸாம்பிளாக தான் காட்டினேன். பட் நம்ம கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது என்னோடய வெப்சைட்டில் நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேனோ இதே மாதிரி பண்ணுறதுக்கும் உங்களுக்கும் நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து நான் சொல்லிக் கொடுக்க தான் போகிறேன் இதே கோர்ஸில். ஓகேவா? ஸோ ஜஸ்ட் வந்து சொல்கிறேன், இது வந்து ரொம்ப பேசிக்காக இருக்குது ஏன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எப்படி எப்படிலாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா?
Audio Jungle.